வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து ஹரியானாவில் வந்து தேர்தல் நடக்க போகுது, வேலைகள் வேகமாக நடந்துட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக முன்னாள் எம்பி, bjp யோட முன்னாள் எம்பி சுனிதா துக்கல் திடீர்னு ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க. போர்க்குடி தூக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அது என்ன? திடீர்னு பார்த்தா ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களாக ஒன்று கூடி bjp க்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. லெட்டர் எழுதுறது மட்டும் இல்லாமல் இது நடக்கலைன்னா வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு மூணாவது பக்கம் காங்கிரஸ் போட்ட திடீர் உத்தரவு. அதனால் காங்கிரஸ் கூடாரத்தில் ஒரு அதிர்ச்சி நிலவுது. இப்போ காங்கிரஸ் உட்கட்சி பிரச்சனை, bjp உட்கட்சி பிரச்சனை, இந்த ரெண்டு உட்கட்சி பிரச்சனையும் ரெண்டு கட்சிகள் எப்படி சமாளிக்குது? இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முப்பத்தோரு தொகுதிகள் காங்கிரஸுக்கு இருக்குது. அந்த எம்எல்ஏக்களுக்கு மீண்டும் சீட்டு இல்லை, பெரும்பாலானவங்களுக்கு சீட்டு இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி எடுத்த முடிவு. அது இப்போ அங்கே லோக்கலில் எப்படி பிரச்சனை ஆகுது? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் துஷ்யந்தோடைய கட்சி ஜேஜேபி அது எப்படி அந்த ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகுது? அகீஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்வாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபி, இந்த கம்யூனிட்டியை மைய மையமாக வைத்து காங்கிரஸ் எடுக்கும் பல நடவடிக்கைகள் இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காங்கிரஸ் கூடாரத்தில் உற்சாகம் பொங்கி வழியுதுன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா கருத்து கணிப்பும் ஜெயிப்போன்னு சொன்னோன்னா ஒரு பெரிய உற்சாகம். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே பூபேர் சிங் பூபேந்திர சிங் ஹோடா அவருக்கும் அந்த குமாரி சர்ஜா அவங்களுக்குமான சண்டை இன்னும் ஓய்ந்த பாடில்லை. குமாரி சர்ஜா இப்போ எம்பியாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஹோடாவுடைய குடும்பம் வந்து ஹரியானாவை ஆட்டி படைக்குது அப்படின்னு ஒரே கட்சியில் இந்த காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் சண்டை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுல் காந்தி சொல்லிட்டாரு சர்ஜாட்ட, இல்லைம்மா இல்லைம்மா நான் அந்த மாட்ட சொல்லலை, பொதுப்படையாக எம்பியாருக்கும் எம்எல்ஏ சீட் இல்லைன்னு அதோட முடிச்சிட்டார். அதையும் தாண்டி இப்போ இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு காங்கிரஸ். என்ன, இப்போ வரக்கூடிய தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய ஹோடா சொல்கிறாரு, குமாரி சர்ஜா சொல்கிறாருங்கிற மாதிரிலாம் சீட்டு யாருக்கும் கொடுக்க மாட்டோம். இப்போ இருக்கிற முப்பத்தோரு பேருக்கும் ஃபுல்லாக கொடுப்போம்னு சொல்ல முடியாது. பெரும்பாலானவங்க கிடைக்கிறவங்க கிடைக்காமலும் போகலாம். இதுக்காக ஸ்க்ரீனிங் கமிட்டி ஒன்று போட்டிருக்கோம். தொகுதியில் யார் நல்ல செல்வாக்கானவர், யாருன்னா ஜெயிக்க வைக்கலான்னு ஒரு சர்வே எடுத்திருக்கோம். வெளியிலேருந்து ஒரு சர்வே, ரெண்டு சர்வே வருது. அந்த ரெண்டு சர்வேயில் யார் வராங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தடவை தொடர்ச்சியாக ஒருத்தர் தோத்துட்டு இருந்தாருன்னா அவருக்கு இந்த தடவை சீட்டு இல்லை. இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தால், அதாவது இது வரைக்கும் ஹரியானாவில் நான் தான் முகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பல தலைவர்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்க போனால் காங்கிரஸ் ஒரு கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்து அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனை? ஏற்கனவே தோற்றவங்களுக்கு சீட்டு இல்லை, முப்பத்தோரு எம்எல்ஏக்களுக்கும் யார் செயல்படலையோ அவங்களுக்கும் சீட்டு இல்லை. அப்போ புதுமுகங்கள் நிறைய பேருக்கு சீட் இருக்குது. இப்போவே போட்டி அதிகமாகிடுச்சு உள்ளே வரத்துக்கு. இது காங்கிரஸ் ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து, இன்னொன்று இந்த குமாரி சர்ஜாவுக்கும் ஹோடாவுக்குமான சண்டையை தீர்த்து வச்சது.
இது மட்டும் இல்லாமல் போன தடவை எந்தெந்த ஏரியாவில் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பண்ண இன்னொரு விஷயம், காங்கிரஸ் மொத்தம் அஞ்சு சீட்டில் ஜெயிக்கிறாங்க ஹரியானாவில், அஞ்சு bjp. இந்த அஞ்சுமே ஜாட் சமூக மக்கள் அதிகமாக இருக்க ஏரியா. அப்போ இந்த தடவை என்ன பண்ணலாம், இந்த சமூகத்தினருடைய வாக்கை மட்டும் வச்சுக்கிட்டா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிக்க முடியும். அப்போ என்ன பண்ணலாம், ஹாகிர்ஸ், கைலாஷ், வை வை வைஸ்வாஸ் இந்த ரெண்டு கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் பஞ்சாபிஸ், இந்த மூணு கம்யூனிட்டியுடைய வாக்குகளை பெறுவதில் காங்கிரஸ் கவனம் செலுத்துது. குறிப்பாக பார்த்தா அந்த வைஸ்வாஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டியில் இருக்கவங்ககிட்ட ஒரு ரவுண்டு பேசியாச்சுன்னே சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த பஞ்சாபி கியாரி மகாசபா அது காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவித்தது. நம்ம சொல்கிற இந்த மூணு பேரும் போன தடவை எம்பியில் bjp க்கு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் குருச்சேத்ராவில் நின்ன நம்ம ஆம் ஆத்மி கேண்டிடேட் தோக்குறார். ஏன்னா பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஜெயிக்குது, பஞ்சாப்லேருந்து பிரிந்து வந்தவர்கள் தான் ஹரியானா. அங்கே நிறையா பஞ்சாபி பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய குருச்சேத்ராவில் நின்ன ஆம் ஆத்மி தோக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, மொத்தமாக பஞ்சாப் மக்கள் போன தடவை வந்து bjp க்கு ஓட்டு போட்டாங்க. அப்போ இந்த தடவை ஜாட் இன மக்கள் மட்டும் வாக்குகள் போதாது, அந்த இன மக்களை வாக்கு வாக்குகளை வேணுங்கிறதுக்காக காங்கிரஸ் அவங்க பக்கம் நகரத் தொடங்கிடுச்சு. அந்த சமுதாய தலைவர்கள் எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று மா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பூபேந்திர சிங் ஓடா அப்படிங்கிற ஒருத்தருக்கு பெரிய ஒரு, அவர் குடும்பம் பெரிய குடும்பம், அவருக்குன்னு ஒரு வெயிட் இருக்குது. அதனால் அவர் சுற்றி சுற்றி பம்பரமாக சுற்றுறார். ஏன்னா அவர் தான் அடுத்து முதலமைச்சர் அப்படிங்கும்போது அவர் வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்கார். ஒன்று இப்படி ஒரு பக்கம் காங்கிரஸ் அடித்தடியாக ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் bjp இந்த குமாரி சர்ஜா அப்படிங்கிறவங்க சிர்சா அப்படிங்கிற ஒரு தொகுதியிலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த சிர்சாவுடைய தொகுதியுடைய எம்பி யாருன்னா சுனிதா துக்கல், bjp முதல்ல, இப்போ தோத்துட்டாங்க. அந்த சுனிதா துக்கல், தோத்த சுனிதா துக்கல் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நசிரியா அந்த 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 தொகுதியில் நான் தான் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த நிறைய நசிரியா தொகுதியில் நான் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு சுனிதா துக்கல் சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ லக்ஷ்மண், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாவட்ட தலைவர்கள் இவர்கள்லாம் கூடி வெளியாளிங்க நிறுத்தினா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ரகசிய கூட்டம், தலைமைக்கே லெட்டர் எழுதிட்டாங்க. ஆனால் வெளியில் வரக்கூடிய தகவல் என்னென்னா, தோற்ற, அதாவது குமாரி சர்ஜா காங்கிரஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட தோற்ற சுனிதா துக்கலுக்கு இப்போ எம்எல்ஏ சீட் கொடுக்க போகிறாங்க. இப்போ எம்எல்ஏ சீட் அவங்களுக்கு கொடுத்தா வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. என்ன, மாவட்ட தலைவர்கள் வேலை செய்ய மாட்டாங்க. சப்போஸ் சுனிதா துக்கலுக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, அவங்களுக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா அவங்களும் சிக்கல் பண்ணுவாங்க. அப்போ bjp ஏற்கனவே முதலமைச்சர் ஒரு கோஷ்டி, அங்கே இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார் ஒரு கோஷ்டி. இப்போ என்னென்னா மனோகர்லால் கட்டார் கோஷ்டிக்கும் சீட்டு இல்லையா, முதலமைச்சர் கோஷ்டிக்கும் சீட்டு இல்லை. மோடி அமித்ஷா அவங்க தனியாக சீட்டு போடுவாங்க. அதில் என்னென்னா பாதி சீட்டு மோடி அமித்ஷா சீட்டு, பாதி சீட்டு ஆர்எஸ்எஸ் சீட்டு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துட்டாங்க.
ஆர்எஸ்எஸ் எப்படி ஜெயிக்க வைக்கிறேன்னு உள்ளே வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய முன்னாள் எம்பி நான் ஒரு தொகுதியில் நிற்பேன் அப்படின்னு அவங்களே வெளிப்படையாக அறிவித்து ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கும் போது இது வந்து தேசிய அளவில் பெரிய பரபரப்பு. ஏன்னா bjp இதெல்லாம் முன்னுதாரணம் இல்லையே, எப்படி இவங்க சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க அமித்ஷாவுடைய ஆசி இருக்குது அவங்களுக்கு, சுனிதா துக்கலுக்கு தான் அந்த ந ந நர்சிரியா தொகுதியுடைய சீட்டு கிடைக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, நிறைய பேர் இந்த பக்கம் தாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஜார்க்கண்டா ஹரியானான்னு பார்த்தா ஜெயிக்கக்கூடிய இடம் ஹரியானா தான். அப்போ ஹரியானாவில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஹரியானாவில் போன தடவை அஞ்சு சீட்டு ஜெயிச்சதுனால காங்கிரஸ் இன்னும் உற்சாகம். அதனால தான் ஆம் ஆத்மியை விட்டுட்டு தனியாக நிற்கிறாங்க. ஆம் ஆத்மி நிலமை தான் பாவம், அவங்க ஒன்றும் தேடுற மாதிரி இல்லை. அதேமாதிரி ஜேஎம்எம் வந்து பெருசாக வந்து வாக்கு பிரிப்பான்னா அவங்களும் ஒன்றும் வாக்கு பிரிக்கலை. இதெல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும், ஜாட்டின மக்கள் மட்டும் வாக்கு இல்லாமல் இந்த அசீஸ், வைசியாஸ், பஞ்சாபிஸ் இவர்கள் வாக்குகளை காங்கிரஸ் கவருவதற்கான வேலையில் ஈடுபடும் போதே தெரியுது காங்கிரஸ் வேகம் எடுக்குது அப்படின்ட்டு. ஏற்கனவே எல்லா கருத்து கணிப்பும் பெரும்பாலும் காங்கிரஸ் தான் ஜெயிக்குங்குது. காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, விசுவாசம் உள்ளவர்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு ராகுல் சொல்கிறார். இப்போ அவர் தான் கடைசியாக தான் சொன்னதான், இந்த ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க எல்லாத்தையும் தாண்டி முதல்ல விசுவாசம். காங்கிரஸ் என்ன கணக்கு போடுது, ஒருவேளை நம்ம நாளைக்கு வந்து ஓரளவுக்கு மெஜாரிட்டிக்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அதிகமாக வந்தால் கூட bjp விலைக்கு வாங்கிருங்கிறத காங்கிரஸ் உறுதியாக நம்புது. அதான் ராகுல் காந்தி சொல்லிட்டாராம், நீங்கள் முன்னாடி பின்னாடிலாம் பார்க்காதீங்க, வேட்பாளர் ஓரளவுக்கு நல்லவராக விசுவாசம் மிக்கவராக பார்க்கணும், நல்லவராக இருந்து விசுவாசம் மிக்கலனாலும் வேணாம், அதனால் விசுவாசம் இருப்பவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதுனால இது ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னென்னா, விசுவாசம்லாம் முக்கியம் இல்லை, வேறு கட்சியிலேருந்து வந்தாலும் பரவாயில்ல, ஜெயிக்கிற ஆளுக்கு கொடுங்கன்னு bjp சொல்லுது. ரெண்டு விதமான தேரி தான். இதில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. யா மற்ற கட்சியிலேருந்து கூட ஆளுடு. ஏன்னா காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு நிறைய பேர் சீட்டு இல்லைங்கிறாங்க, அவங்க bjp க்கு வந்தால் கொடு சீட்டு, நமக்கு காரியம்தான் பெருசுன்னு bjp சொல்லுது. இல்லை இல்லை விசுவாசம் தான் முக்கியம்னு ராகுல் சொல்கிறார். ஏன்னா ராகுலுக்கு என்ன பயம்னா நாளைக்கு மாற்றி போயிட்டாங்கன்னா, அதனால் இப்போதே பரபரக்க ஆரம்பித்து விட்டது. bjp யுடைய வரலாற்றிலேயே இப்படி ஒரு முன்னாள் எம்பி வந்து நான் அந்த தொகுதியில் நிற்கிறேன்ட்டு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறது உட்கட்சி ஜனநாயகத்தை மீறி விட்டார், அவரை கட்சி விட்டு தூக்கணுங்கிற மாதிரி அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நசிரியா தொகுதி எம்எல்ஏ லட்சுமணன் சொல்கிறார். ஆனால் bjp இது வரைக்கும் தூக்கலை. கோஷ்டி பூசல் ஆரம்பித்து வெளிப்படையான மோதல் ஆரம்பித்து விட்டது. bjp க்கு சனி வேற எங்கும் இல்லை. அதான் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி வந்து மோடி வந்து நாயுடு நிதிஷை பார்த்து பயப்படுறதை விட ஆர்எஸ்எஸோட மோகன் பகவத்தை பார்த்து பயப்படுறார். அதுதான் உண்மை. ஆர்எஸ்எஸ் எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.